திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் காயிதே மில்லத் சிறுபான்மையினர் சமூக நல அறக்கட்டளை சார்பாக ரம்ஜான் திருவிழாவை முன்னிட்டு சமத்துவத்தை போற்றும் வகையில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட பொருளாளரும் காயிதே மில்லத் சிறுபான்மையினர் சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனருமான அஜ்மத் அலி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி ஊழியர்கள் 100% வாக்களிப்பது நமது உரிமை என ரங்கோலி வரைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் தலைமையில் அச்சமின்றி வாக்களிப்பது குறித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பின்னர் பொன்னேரி நகராட்சி சார்பில் நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை பொன்னேரி சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் துவக்கி வைத்தார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள கோவிந்தன்பட்டியில் அருந்ததிய சமுதாயத்திற்கு பாத்தியாப்பட்ட அம்மன் கோவில் திருவிழாவையொட்டி அதிகாலை 5 மணி அளவில் ஒலிபெருக்கி இசைக்கப்பட்டுள்ளது. அப்போது அங்கு சென்ற போலீசார் தேர்தல் விதிமுறை நடைமுறையில் உள்ளதால் அதிகாலை நேரத்தில் ஒலிபெருக்கி இசைக்கக்கூடாது என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் போலீசார் அத்துமீறி தாக்கியதாக கூறி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து அங்கு சென்ற உத்தமபாளையம் காவல் நிலைய போலீசார் பொதுமக்களை சமாதானப்படுத்தி சாலை மறியலை கைவிடச் செய்தனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வத்தை வெற்றி பெற செய்யக்கோரி திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் பெண் தொண்டர்களோடு இணைந்து திருப்போரூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 4வது வார்டில் உள்ள பல்வேறு தெருக்களில் வீடு வீடாக சென்று இல்லத்தரசிகளிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதேபோல் அப்பகுதியில் உள்ள மளிகை கடை, காய்கறி கடை, கோழிக்கடை, பானை விற்பனை செய்யும் கடை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சென்று திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து வெற்றி பெற செய்யக்கோரி திருப்போரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் வாக்கு சேகரித்தார்.
சென்னை எண்ணூர் அன்னை சிவகாமி நகர் பகுதியில் இயங்கி வரும் CBSE பள்ளி மூடப்படுவதாக பள்ளி நிர்வாகம் கூறியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளோடு எண்ணூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து புகார் அளிக்க வந்த ஜெஸ்ஸி என்பவர் பள்ளி மூடப்படும் என கூறிவிட்டு லாப நோக்கத்துடன் பிளே ஸ்கூல் தொடங்க இருப்பதாகவும் உடனடியாக அரசு இதில் தலையிட்டு பள்ளியில் பயிலும் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். இரவில் குழந்தைகளோடு பெற்றோர் கூட்டம் கூட்டமாக நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கூறி காவல் நிலையத்தில் முற்றுகையிட்ட சம்பவம் எண்ணூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இவங்களை வந்து எல்லாருமே வந்து இப்ப என்னன்னா திடீர்னு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சு எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இல்லாம உடனடியா பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம கடைசி 2 நிமிஷத்துல வந்து ஸ்கூல்ல வந்து நாங்க இழுத்து மூடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் கரெக்டா அந்த அட்மிஷன் க்ளோஸ் ஆகுற நேரத்துல வந்து க்ளோஸ் பண்றாங்க. இதுல வந்து அதே மாதிரி ஜோதி நகர்ல வந்து அவங்களோட ஸ்கூல் வந்து இப்ப நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து ஸ்ட்ரென்த் கம்மி, மத்தபடி எல்லாமே கம்மின்றதால பசங்களை வந்து அங்க சேர்க்கிற ஆப்ஷன்ல எங்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைமே கிடையாது. அதனால நாங்க ஊர் சார்பா வந்து இது பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமா அந்த ஸ்கூல் நடக்குது. இங்க வந்து அங்க வந்து கவர்மெண்ட் ரெகனைசேஷன் எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்கு வந்து ஊர் சார்பா வந்து அதோட ரயில்வே வந்து இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஸ்கூலுக்காக கொடுத்துட்டதா சொல்றாங்க.
நாகை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜுக்கு கதிரறிவாள் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு கீச்சாங்குப்பம் மற்றும் அக்கரைப்பேட்டையில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மீனவர்கள் மத்தியில் பேசிய அவர், கச்சத்தீவு விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்வதில் எவ்வித உண்மையும் இல்லை என்றும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு கச்சத்தீவை மீட்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் தெரிவித்தார். பொதுமக்களிடம் தேர்தல் குறித்த விழிப்புணர்வை கொண்டு சேர்க்கும் வகையில் மதுரை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சங்கீதா தலைமையில் மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த மகளிர் பங்கேற்ற பிரம்மாண்டமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒருங்கிணைந்த முயற்சியுடன் வாக்காளர் விழிப்புணர்வு ஏற்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நடைமுறையை ஊக்குவிப்பதற்காகவும் ஒருமுறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பயன்பாட்டை நிறுத்துவதற்காகவும் துணிப்பைகள் விநியோகிக்கப்பட்டது. மேலும் சுய உதவிக் குழுக்களால் தயாரிக்கப்பட்ட துணி பைகளில் வாக்காளர் விழிப்புணர்வு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு குறித்த செய்திகளும் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கூடுதல் ஆட்சியர் டாக்டர் மோனிகா ராணா, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சக்திவேல் மற்றும் துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் மாணிக்கம் தாக்கூர், தென்காசி தொகுதி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார், ராமநாதபுரம் தொகுதி வேட்பாளர் நவாஸ்கனி ஆகியோரை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் சிவகாசி பாவடித்தோப்பு பகுதியில் நடைபெற்றது. இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசினார். அப்போது மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டும் வகையில் நமது கூட்டணி அமைந்துள்ளது என்றும் 40 தொகுதியிலும் நாம் வெற்றி பெறுவது நிச்சயம், அதே நேரத்தில் எதிரணியில் இருப்பவர்கள் டெபாசிட் இழப்பார்கள் என்றும் கூறினார்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் திருவள்ளூர் அரசு கலைக்கல்லூரியில் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான உமா தலைமையில் மக்களவைத் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்டத்தில் அதிக அளவில் இளம் வாக்காளர்கள் இருப்பதால் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும், அது மட்டுமின்றி அவர்களது வீடுகளுக்கு சென்று வாக்குப்பதிவு மேற்கொள்ள வேண்டும் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் வனப்பகுதியில் தண்ணீர் இல்லாததால் குரங்குகள் மற்றும் பறவைகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வருகின்றன. இந்நிலையில் சிவகங்கை ஆட்சியரக மைதான பகுதியில் குரங்கு ஒன்று தண்ணீரின்றி தாகத்துடன் அப்பகுதியில் வலம் வந்துள்ளது. அப்பொழுது அப்பகுதியில் இருந்த இரண்டாம் நிலை காவலர் தேவேந்திரன் என்பவர் தனது பாட்டிலில் இருந்த தண்ணீரை குரங்கிற்கு கொடுத்துள்ளார். அந்த குரங்கு அந்த காவலரை பார்த்து கொண்டே தண்ணீரை குடித்துள்ளது. தற்போது அந்த வீடியோ காட்சி இணையத்தில் வைரலாகியுள்ள நிலையில் காவலரின் இச்செயலுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இருந்து நாகை மாவட்டம் பாப்பா கோவிலுக்கு சாராயம் கடத்தி வந்து விற்பனை செய்யப்படுவதாக தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து பாப்பா கோவில் கிராமத்தில் உள்ள காந்தி என்பவருக்கு சொந்தமான வீட்டில் தனிப்படை போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அப்போது வீட்டினுள் கடல் போல் மூட்டை மூட்டையாக சாராய பாக்கெட்டுகள் பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து சாராயத்தை பாக்கெட் போட்டு சீலிட பயன்படுத்தப்படும் இயந்திரங்கள், ரஸ்னா பாக்கெட் மற்றும் 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 600 லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசார் இது தொடர்பாக குமாரபாளையம் பகுதியைச் சேர்ந்த பழனி என்பவரை கைது செய்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் நகர் காவல் நிலையத்திற்கு சென்று பறிமுதல் செய்யப்பட்ட சாராய பாக்கெட்டுகளை பார்வையிட்டார். தொடர்ந்து சோதனை நடத்தி சாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்த தனிப்படை போலீசாருக்கு பாராட்டு தெரிவித்து வெகுமதி வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பைரப்பள்ளி பகுதியில் குரு என்பவரது செங்கல் சூளையில் சின்னவரிகம் பகுதியைச் சேர்ந்த தம்பதியினர் அமரேசன், பவித்ரா பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் செங்கல் சூளையில் அமரேசன் டிராக்டரில் வேலை செய்து கொண்டிருந்த போது அருகாமையில் விளையாடிக் கொண்டிருந்த அவரது 9 மாத குழந்தை பூமிகா டிராக்டரின் பின் சக்கரத்தில் சிக்கி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. குழந்தை சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்ததை பார்த்த உறவினர்கள் அமரேசனை தாக்கியதால் அமரேசன் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த உமராபாத் காவல்துறையினர் செங்கல் சூளையில் இருந்த டிராக்டரை பறிமுதல் செய்து டிராக்டரை இயக்கிய குழந்தையின் தந்தை அமரேசனை தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்துக்குட்பட்டது நம்பாக்கம் ஊராட்சியில் தலைவராக இருப்பவர் முனிவேல். இவர் தலைவராக வந்த நாள் முதல் கிராம பகுதி மற்றும் காலனி பகுதி மக்களிடம் பாராபட்சமாக நடப்பதாக கூறப்படுகிறது.
மேலும் கடந்த ஒரு வாரமாக நம்பாக்கம் காலனி பகுதிக்கு குடிநீர் வரவில்லை என்றும் இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவரிடம் முறையிட்டாலும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இதனால் திருவள்ளூர் நம்பாக்கம் சாலையில் கிராம மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அவ்வழியாக சென்ற பேருந்து நிறுத்தப்பட்டதால் தேர்வு எழுத சென்ற பள்ளி மாணவர்கள் அவதிக்குள்ளாகினர். இதனையடுத்து பென்னலூர்பேட்டை போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் அங்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்வதாக உறுதி அளித்ததன் பேரில் மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த நெப்பத்தூர் கிராமத்தில் மெகா கிரேட் வேர்டஸ் என்ற பவர் பிளான்ட் அமைப்பதற்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் இளங்கோவன் தலைமையில் கிராம மக்கள் மற்றும் பவர் பிளான்ட் நிர்வாகிகளுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் பவர் பிளான்ட் அமைப்பது தொடர்பாக அனுமதி பெற வேண்டிய அனைத்து துறைகளிடம் இருந்தும் அனுமதி பெற்று தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவடைந்த பின்பு சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தி தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்து புதுப்பாளையத்தில் உள்ள ரேவதி காலேஜ் ஆஃப் நர்சிங் மற்றும் பாராமெடிக்கல் கல்லூரியில் கட்டடப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கட்டுமான பணியில் வட மாநில இளைஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அதிக அளவு டைல்ஸ் கற்களை ஏற்றி மின்தூக்கியில் மேல் நோக்கி மூன்றாவது மாடி அருகே செல்லும்போது பாரம் தாங்காமல் கம்பி கயிறு தடம் புரண்டதில் திடீரென மின்தூக்கி கீழே சரிந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பீகார் மாநிலம் சுபவுல் பகுதியைச் சேர்ந்த சோனு என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் காயமடைந்த இருவர் திருப்பூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து திருமுருகன் பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் பாதுகாப்பு உபகரணங்கள் அணியாமல் கட்டடப் பணியில் ஈடுபட்டதே உயிரிழப்பிற்கு காரணம் என தெரியவந்தது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள சென்னமரெட்டியாப்பட்டி சோதனைச் சாவடியில் கூடுதல் நிலையான கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது மதுரையில் உள்ள அரசு யாழினி கதர் மற்றும் பட்டுபவன் நிறுவனத்திலிருந்து சேலைகளை விற்பனை செய்வதற்காக அந்நிறுவனத்தின் ஊழியர் ரோவின்ஸ் ஆரோக்கியசாமி சென்ற வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் விற்பனைக்காக கொண்டு சென்ற 15,69,100 ரூபாய் மதிப்புள்ள 185 புடவைகளுக்கு உரிய ஆவணங்கள் இல்லாதது தெரியவந்தது. இதையடுத்து உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 185 சேலைகளை நிலையான கண்காணிப்பு குழு அதிகாரிகள் பறிமுதல் செய்து விளாத்திக்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.
பொதுமக்கள் எந்தவித தயக்கமுமின்றி 100% வாக்களிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையிலும் பொதுமக்களிடையே அச்சத்தை போக்கும் வகையிலும் திருப்பூர் தெற்கு காவல் நிலைய சரக உதவி ஆணையர் நாகராஜ் தலைமையில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. காங்கேயம் பாளையம் புதூர் பகுதியிலிருந்து தொடங்கிய இந்த கொடி அணிவகுப்பு காங்கேயம் சாலை, ராஜி நகர் சந்திப்பு, பெரிய கடை வீதி என முக்கிய சாலையின் வழியாக சென்று தாராபுரம் சாலையில் நிறைவுற்றது. இந்த கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட துணை ராணுவ படையினரும் காவலர்களும் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாரதி நகர் பகுதி அருகே லாலாப்பேட்டை, முகுந்தராயபுரம் உள்ளிட்ட ஊராட்சிகள் வழியாக காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் குழாய் செல்கிறது. இந்நிலையில் காவிரி கூட்டு குடிநீர் கொண்டு செல்லும் ராட்சச குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் பீச்சடித்து வெளியேறியது. இதனால் லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர் வீணாகியது. நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் குடிநீர் பஞ்சம் ஆங்காங்கே ஏற்பட்டு வரும் நிலையில் இதுபோன்ற குழாய் உடைப்புகளை துறை சார்ந்த அதிகாரிகள் உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவை ஆதரித்து சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் மயிலாடுதுறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் வேட்பாளர் சுதாவுடன் திறந்த வாகனத்தில் சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இந்த பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் சுதாவிற்கு மாலை சால்வை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை செங்குன்றம் அடுத்த புழல் ஒன்றியத்துக்குட்பட்ட அழிஞ்சுவாக்கம் ஊராட்சி செல்வ விநாயகர் பகுதியில் பல ரசாயன தொழிற்சாலைகள், பிளாஸ்டிக் உருக்கும் தொழிற்சாலைகள் உள்ளது. இதனால் நிலத்தடி நீர் மற்றும் காற்று மாசடைவதாக மாவட்ட ஆட்சியர், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோரிடம் பொதுமக்கள் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அழிஞ்சுவாக்கம் ஊராட்சி செல்வ விநாயகர் பகுதி வாழ் மக்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்த்து தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டியுள்ளனர். மேலும் இத்தேர்தலில் தாங்கள் யாரும் வாக்களிக்கப் போவதில்லை என்றும் எந்த கட்சியினர் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும் பொதுமக்கள் விரக்தியுடன் தெரிவித்தனர்.
வந்து நிறையா வாட்டி வந்து நம்ம நிறையா இடத்துல வந்து போய் மனு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வந்து கம்பெனி, இந்த ரோடு, இந்த இதனால வந்து நிறையா மக்கள் வந்து இங்கே பாதிப்பட்டிருக்காங்க. சரியா? ஒன்று வந்து ரோடு வந்து சரியில்லை. இதில் வந்து நிறையா 2-3 பசங்க வந்து கீழே விழுந்திருக்காங்க, அடிபட்டிருக்காங்க. நிறையா வந்து லாரி வந்து இது வரனால வந்து இந்த கம்பெனிங்கெல்லாம் இங்கே இருக்கிறனால வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு தண்ணி சரி, ஒரு காற்று சரி, எதுவுமே வந்து நம்மளுக்கு சரியில்லை. மழை போன வருஷம் மழை வந்திருக்கு. இந்த இடம் எல்லாமே சுற்றி நீங்கள் பார்க்க முடியும். ஃபுல்லாக வந்து கெமிக்கல் வந்து தண்ணி எல்லாம் வந்து நம்மளுக்கு எல்லாமே நிறைய பேருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால வந்து news கூட சொல்லியிருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து நம்மளோட பஞ்சாயத்து தலைவர் சரி, கவர்மெண்ட்டு, கவுன்சிலு, போலீஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் நம்ம போயிருக்கிறோம். ஆனால் எதுவுமே ஒரு நடவடிக்கை கூட எதுவுமே இல்லை. ஸோ இந்த வாட்டி தேர்தலுக்கு நம்ம யாருமே இந்த ஊர் மக்கள், ஸ்ரீ செல்வ விநாயகர் நகர் மக்கள் வந்து யாருமே ஓட்டு போட போகிறதில்ல.